ஐயா, என்னது இது காலை கடிச்சது? ஐயோ, பாம்பு பாம்பு என்ன கடிச்சிச்சு, பாம்பு என்ன கடிச்சிச்சு. சரளா சரளா, கொஞ்சம் சீக்கிரம் வா. ஏ சரளா, நான் கூப்பிடுறது உனக்கு கேக்குதா கேக்கலையா? இங்க கொஞ்சம் சீக்கிரம் வா.
என்னங்க, என்னாச்சு? ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
சரளா, என்ன பாம்பு கடிச்சிச்சு.
என்ன
இந்த பாரு, காலை பாரு.
சும்மா சொல்லாதீங்க. இங்க பாம்பு எங்க இருந்து வந்துச்சு உங்களை கடிக்கிறதுக்கு?
அங்க உன் பின்னாடி பாரு, பாம்பு போயிட்டு இருக்கு.
ஐயோ ஆமா, எவ்வளவு பெரிய பாம்பு! இது ரொம்ப மோசமான பாம்பாச்சே.
இப்பவாவது நம்புறியா என்ன பாம்பு கடிச்சிடுச்சுன்ட்டு?
ஆ, நம்புறேன் நம்புறேன். ஐயோ, இப்ப உங்களை பாம்பு கடிச்சிச்சே, என்னங்க ஆகும்?
சரளா, என்னை காப்பாத்துறதுக்கு ஒரு வழிதான் இருக்கு. போன பாம்பு திரும்பி வந்து அதோட விஷத்தை என் உடம்புல இருந்து எடுத்துடணும்.
அது எப்படிங்க? பாம்பு தான் போயிடுச்சு, இப்ப யார் அதை புடிச்சிட்டு வருவா? ஏ மோனிகா, ஐசே, இப்ப எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
அம்மா, தம்பி வெளியே விளையாட போகணும்னு சொன்னாமா, அதனாலதான் கூட்டிட்டு போனேன்.
மோனிகா, உங்க அப்பாவை பாம்பு கடிச்சிச்சுமா.
என்னம்மா சொல்ற? வாமா, உடனே போய் அப்பாவை பார்க்கலாம். அப்பா, என்னாச்சுப்பா? எப்படிப்பா இருக்கு உங்களுக்கு?
பரவாயில்லம்மா, ஆனா அந்த பாம்பு சீக்கிரமா வீட்டுக்கு வரணுமா, அப்பதாம்மா என்னை காப்பாத்த முடியும்.
அப்பா, என்கிட்ட மகுடி இருக்கு, அதை வச்சு நான் ஊதுனேன்னா வீட்டுக்கு பாம்பு தானா தேடி வந்துரும்.
அந்த பாம்பு வரட்டும், அந்த பாம்பை நான் அப்படியே கட்டி போட்டுறேன் பாரு.
ஐயோ என் செல்லம் எவ்வளவு அறிவாளியா பேசுது.
அக்கா, என்ன சும்மா இருக்க? சீக்கிரம் மகுடி எடுத்து ஊது.
சரி தம்பி, நான் உள்ள போய் மகுடி எடுத்துட்டு வரேன்.
அக்கா, நீ சீக்கிரம் மகுடி ஊது, நான் தரையில படுத்துக்கிறேன். அந்த பாம்பு வந்துச்சுன்னா நான் அதை அப்படியே பிடிச்சுக்கிறேன். ஐயோ, பாம்பு, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, பாம்பு, பாம்பு.
மோனிகா.